அம்மா இப்ப போன் பண்ணவாமா?
உங்க அப்பா வெளியே போயிட்டாரு தானே?
இல்லம்மா, அவர் தூங்கிட்டு தான் இருக்காரு.
இந்த நேரத்துல போன் பேசிக்கிட்டு இருந்தா அவர் கீது வந்துட்டாருன்னா என்ன பண்றது?
அம்மா ஏதாவது பண்ணிக்கலாமா, நான் போன் பண்றேம்மா.
சரி பண்ணு.
போன்
என்னையா போன் போதா?
இல்லம்மா, ரீச் ஆகலன்னு
என்னையா இது, வேற நம்பருக்குள்ள கூப்பிட்டு பாத்தியா?
நான் வீட்டுக்குள்ளேயே 2-3 டைம் கூப்பிட்டு பார்த்தேம்மா, எந்த நம்பருக்குமே ரீச் ஆகல.
வேலை குலதெய்வம் கோயிலுன்னாங்கல்ல, அங்க எதுவும் டவர் கிடைக்காதோ என்னமோ.
என்னம்மா நேர்ல தான் பார்க்க முடியல, போன்லயாவது பேசலான்னு பார்த்தா அதுவும் முடியல.
சரி விடு, அப்புறமேட்டுக்கு எதுவும் பார்த்துக்கலாம்.
என்ன இது இங்க எரிஞ்சிட்டு கிடக்குது? இடத்த போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்க?
எதை போட்டு எரிக்கல, இங்க எந்த இலை தலையெல்லாம் தான் கூட்டி அந்த இடத்துல வச்சு எரிக்குது, வேற என்னத்தை போட்டு எரிக்கிறாங்க?
யாரு குப்பையெல்லாம் கொண்டு போய் வெளியே எங்கேயோ போய் கொட்ட வேண்டியதுன்னா இங்க போட்டு எரிச்சுக்கிட்டு அந்த புகையெல்லாம் வீட்டு மேல பட்டு மறுபடியும் நான் 100 வாட்டி பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்க முடியுமா? உனக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது. 4 கொடுத்தா தான் அடங்குவ. இப்ப நான் வேலைக்கு வேற போகணும். போ, போய் காப்பிய வை.
இதுக்கு மட்டும்தான் நாங்க, வேற எதுக்கும் இந்த வீட்டுல பேசக்கூடாது.
போய் வை போ.
எப்படியோ முதல்ல வரல இந்த ஆளு.
எப்படின்னு கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவார்லம்மா, சீக்கிரம் காப்பியை கொடுத்து வேகமா அவரை அனுப்புமா, நம்ம அப்புறமேட்டு போன் பண்ணி பேசலாம்.
ஆ சரிப்பா.
நல்லா எடுங்கம்மா, எடுங்க.
உங்க அம்மா வாந்தி எடுக்கிறத பார்த்தா குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கு. பார்த்து எடுக்க சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமா திங்கணும். ஏதோ காணாத கண்டதை திங்கிற மாதிரி தான் அடுத்தவங்களை வைக்காம மொத்தத்தையும் வாயில் அள்ளி போட்டுக்கிட்டு இப்ப போற வழியெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு பேதி ஆயிக்கிட்டு. ஐயோ கடவுளே.
ஏய், உனக்கு வந்தாதாண்டி தெரியும் வாந்தி வைத்தாலையும்.
இதுக்குதான் சொன்னேன் இவங்களை வீட்லயே விட்டுட்டு வாங்கன்னு. கேட்டீங்களா? சின்ன பிள்ளை கூட செமத்தா இருக்குது. ஆனா உங்க அம்மாவா சின்ன பிள்ளைய விட ரொம்ப மோசம்.
இதுல இந்த எலி குஞ்சு வேற.
ஏங்க மணி ஆகி போச்சுங்க. இவங்களையே அங்கிட்டு இங்கிட்டு நிறுத்தி நிறுத்தி வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து கூட்டிட்டு போறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம். இன்னும் மலை வேற ஏறணும். அங்க வந்து உங்க அம்மா என்ன ஆட்டம் கட்ட போறாங்களோ.
ஐயோ முடியலையே என்னால.
ஷோ கடவுளே, இங்கேயே வேணா உங்க அம்மா உட்காந்து வாந்தி எடுக்கட்டுங்க. நம்ம போய் சாமியை கும்பிட்டு வந்துருவோம்.
இருமா இரு, பாவம் வயசானவங்கல்ல.
வயசானாலும் பக்குவம் இருக்கணும். எந்த பக்குவமும் இல்லை. வயசான காலத்துல வீட்டோட அடங்கி உடங்கி இருக்கிறது இல்ல. என்னமோ சின்ன சிறுசுங்க மாதிரி எகிரி குதிச்சு மொத ஆள சீட்டை போட்டு உக்காந்து வந்து இப்படி பேதியும் வாந்தியுமா இருக்குது.
என்னம்மா முடிஞ்சுதா?
என்னால முடியலப்பா, முடியல. வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு போவோமா? இங்க இருங்கத்த, எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போகணும். வந்துட்டு பாதியில திரும்பி போக முடியுமா?
ஐயோ என்னால முடியலையா. ஐயோ நவரு, ஐயோ என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுறியா? எனக்கு தாங்காதியா உடம்பு. வீட்டுக்கு போவான், முடியாது என்னால. நான் செத்துக்கிது போயிருவையா. வீட்டுக்கு போவையா.
எல்லாத்தையும் அவங்கள எல்லாம் கூட்டிட்டு வந்தாச்சுமா. இப்படி சொன்னா எப்படிம்மா? இன்னும் ஒரு 2 மணி நேரம் பொறுத்துக்கோங்கம்மா. நம்ம உடனே கோயில போய் சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம். பூசையெல்லாம் கூட கொடுக்க வேணாம்.
முடியாதியா, உடம்பு தாங்காது. வீட்டுக்கு வண்டியை விடு, இல்லைன்னா நான் இங்கேயே செத்து போயிடுவேன்.
சரி, இப்ப என்ன பண்றது? அம்மா வேற முடியலன்றாங்கல்ல, வீட்டுக்கே போவோம்.
எங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்களா நீங்க? அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கு. எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு? கோயிலுக்கு போகணும்னு தானே. அதுவும் இல்லாம மகாவும் சந்தோஷம் கூட்டிட்டு வந்திருக்கோம். புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்க கையில பூஜை கொடுத்து ஒரு தொட்டில் கட்டி கூட்டிட்டு வரணுன்றதுக்கோசரம் கூட்டிட்டு வந்து இப்படி திடுதுப்புன்னு வீட்டுக்கு கிளம்பணும்னா என்ன அர்த்தம்? உங்க அம்மா கொஞ்ச நேரம் பொறுத்துக்காதாமா?
நான் செத்து போயிருவையா, நான் செத்து போயிருவேன்.
இப்படி சொல்றவங்கள என்ன பண்ண முடியும்? இன்னொரு நாள் பாத்துக்கலாம், சரியா? கோயிலுக்கெல்லாம் போறதுக்கெல்லாம் குடுப்பனை வேணும். சாமி மனசு வச்சாதான் போக முடியும். இங்கதான் இப்படி இருக்கே, பாத்துக்குவோம், கிளம்புவோம்.
என்னங்க ஒருத்தருக்காக எல்லாத்தையும் கிளம்ப சொன்னா எப்படி?
புரிஞ்சுக்கோமா, அவங்க சூழ்நிலை சரியில்லை. இப்ப கூட்டிட்டு போய் உடம்பு ரொம்ப முடியாம போயிருச்சுன்னு வச்சுக்கோ, அங்க இருந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு ஓடுற மாதிரி ஆயிடும். அதுவே நம்ம ஊருக்கா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆஸ்பத்திரி சேர்த்து பக்கத்துல இருந்து பாத்துக்கலாம். அதெல்லாம் யோசிச்சுதான் நான் சொல்றேன்.
என்னமோ பண்ணுங்க.
பாத்தியாடா, இவளுக்கு என்னை விட ஊர் சுத்துறதாண்டா முக்கியம்.
இதுக்கு தாம உங்களை வீட்டுல இருக்க சொன்னோம். எங்கேயும் போனா வந்தா உங்களுக்கு சேராதுன்னு வீட்டோட இருங்கன்னு அதை விட்டுப்புட்டு நானும் வாரேன் வாரேன்ட்டு இப்ப பாதியிலே கிளம்புற மாதிரி இருந்தா அவ கோவப்படாம என்ன பண்ணுவா?
ஏண்டா பெத்த தாய் இங்க வாந்தியும் பேதியுமா கிடக்குற, உனக்கு அது முக்கியம் இல்ல, அவளோட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுத்துறதான் முக்கியமா?
ஐயோ, எனக்கு நீங்களும் முக்கியமா, அதுக்காக தான் உங்களை வீட்டுல இருக்க சொன்னேன். உமா, சந்தோஷ கூப்பிடு, கிளம்புவோம்.
என்னமோ பண்ணுங்க.
சந்தோஷ், எல்லாம் இங்க வாங்க.
என்ன மாமா, அத்தைக்கு இப்ப பரவாயில்ல தானே? கோயில் கிளம்புவோமா?
கோயிலுக்கு எங்க கிளம்புறது? எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான்.
வீட்டுக்கா? ஏன்பா, ஏன் என்னாச்சு?
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஆஸ்பத்திரிக்கு போகணுன்றாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போ, இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஆயிடும்னு. அதனால இதுக்கு மேல கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிரமம்தான். பக்கத்துலயே ஒருத்தர் இருந்து பாக்குற மாதிரி ஆயிடும். அதனாலதான் கிளம்பலாம், இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
என்ன மாமா, ஆசாசியா குடும்பத்தோட இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் ஒரு பக்கத்துல தானே இருக்கு, போயிட்டே வந்துடலாமே.
என்ன சந்தோஷம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கோயில் சந்தோஷத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. வயசுல மூத்தவங்க ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? கிளம்புவோம் மாப்பிள்ள, ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்து முதல்ல இதுக்கு வைத்தியத்தை பார்ப்போம். வாங்க எல்லாரும் போகலாம். தாச்சி பார்த்து பொறுமையாக எந்திரிங்க தாச்சி, வீட்டுக்கு கிளம்பலாம்.
எந்திரிமா.
என்னக்கா இப்படி ஆயிருச்சு?
நான் கிளம்பும் போதே சொன்னேன், இந்த கிளவியை விட்டுட்டு போவோம்னு. கேட்காம கூட்டிக்கிட்டு வந்தாரு. இதுக்கு வீட்டை விட்டு எங்கிட்டு போனாலும் இதே நிலைமை தான். வேணாம் வேணாம்னு சொன்னா நம்ம கார்ல தானே போறோன்ட்டு வந்துட்டு இப்ப பாரு, பாதியில சாமி கூட கும்பிட விடாம கூட்டிட்டு போறத.
சரி விடுங்க, அவங்களுக்கு தான் உடம்பு முடியல. இந்த மாதிரி நேரத்துல அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியுமா? வயசுல மூத்தவங்க.
வயசுல மூத்தது சின்ன சிறுசுங்க தான் போதுங்கன்னு ஆடிக்கிட்டு ஏறிக்கிட்டு வந்துட்டு இப்ப நம்மளையும் பாடாப்படுத்திட்டு.
சரி விடுக்கா, நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளும் இப்படி தானே பண்ணுவோம். மாமாவையும் யோசிச்சு பார்க்கணும்ல. வா வந்து கார்ல இருப்போம்.
ம் சரிப்பா.
ரொம்ப கஷ்டம்தாயா.
என்னையாப்பா அன்னைக்கு கவிதா டீச்சர் கிட்ட சொல்லி கொடுத்த, இன்னைக்கு இருக்குப்பா உனக்கு. பாவி, காலங்காத்தால வேலைக்கு போறேன்னு சோத்த கட்டு சோத்த கட்டுன்னு ஆட்டம் கட்டிப்புட்டு இங்க வந்து மீனை சுட்டு தின்னுக்கிட்டு இருக்கியா? ஐயோ ஐயோ ஐயோ.
ஏம்பா எப்ப வீட்டுக்கு கிளம்பலான் இருக்க? என்னத்தையா போறது? என்ன வீட்டுல இருந்து கிளம்பும் போது வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன நான் வேலை வெட்டிக்கு போகாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு வேற ஆடுவா. அதனால எப்பயும் போல 5:30 மணிக்கு போனேன்னா போதும். அப்பதான் அவளும் நான் வேலைக்கு தான் போயிட்டு வந்தேன்னு நம்புவா.
பாத்தியாமா, அப்பா எப்படி உன்னை ஏமாத்துதுன்னு. ஆனா அப்பா சொல்லுதுன்னு சொல்லி என்ன மட்டும் நீ அடிப்ப, அப்பாவை மட்டும் அடிக்கவே மாட்டே. ஏய், முதல்ல நீ அங்க போ. என்னம்மா, அப்பா அடிக்கிறத நான் பார்த்துட்டு போறேம்மா. கேரு, உங்க அப்பனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். வாய் மூடிக்கிட்டு அமைதியா நில்லு.
ஏயா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்க சரி, அப்புறம் எப்படி உன் பொண்டாட்டி சம்பளம் கேக்குமே? சம்பளத்துக்கு என்ன பண்ணுவ? அதையே ஏன் கவலைப்படுற? எனக்குன்னு இருக்குது என் ஆத்தா நீலவேணி, அதுதான் வேலைக்கு போகுதுல்ல, அப்புறம் எதுக்கு நான் கஷ்டப்படணும்? இங்க இருந்து போவேன், திருச்சியில வேலை செய்யற இடம் தெரியும். அங்க போய் ஏம்மா உன் மருமவ கீழே விழுந்து காலு உடைஞ்சு போச்சு, நீ காசு கொடுத்தாதம்மா கட்டே ஓட முடியும்னு சொல்லிடுவேன். அதனால அங்க போய் காசை வாங்கி அப்படியே ஏதாவது சம்பள காசுன்னு கொடுத்து சமாளிச்சிருவேன்.
கால் உடைஞ்சு போச்சுன்னு சமாளிச்சிருவியா?
பரவாயில்லையா நீ ஜமாய் ஜமாய். என்னையா சாப்பாடு வீட்டுல? அதையே கேக்குற. என் பொண்டாட்டி ஏதோ புளிக்குழம்புன்னு ஏதோ வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு கன்றாவியே என்னத்தையும் சமைச்சு வச்சா என்ன பண்றது? எடுத்துட்டு போலன்னு சொன்னா தூக்கி போட்டு மிதிப்பாளே. அதனால சரி குடுமான்னு சொல்லி பக்கமா வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க மீனை பிடிச்சி சுட்டு அப்படியே அந்த சோத்துல விழிஞ்சு சாப்பிட்டா ஒரு ருசி இருக்குமே. ஐயோ ஐயோ, சொல்லி மாளாதியா. அதனாலதான் ஒண்ணுமே சொல்லாம வாங்கிட்டு வந்து இங்க சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பர்யா, உன் பொண்டாட்டி நீ என்ன சொன்னாலும் நம்பும் போலயே. என்ன சொன்னாலும் இல்ல, நான் சொல்றதை நம்பிதான் ஆகணும். ஏன்னா புருஷன் கோடு போட்டா அதை பொண்டாட்டி தாண்டக்கூடாது. ஆனா ஊருக்குள்ள எல்லாரும் நீ என்ன கோடு போடுறது, உன் பொண்டாட்டி என்ன தாண்டாம இருக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஊர்க்கார பையன்களுக்கெல்லாம் அதை என் குடும்பத்துல நடக்கிறது தெரியாதுல்ல. நான்லாம் பாரு, என் பொண்டாட்டி வெளியே இருக்கும்போது அப்படியே பயப்படுற மாதிரி நடிப்பேன். ஏன்னா அப்பதான் அவளும் கொஞ்சம் நம்புவாங்க நம்மள. இல்லன்னு வச்சுக்க சிலிப்பு கிட்ட தெரிஞ்சோம்னா அவளும் சிலிப்பு கிட்ட தெரிவா. அதனால நேக்கா பேசி நான் காரியத்தை நான் ஊத்திக்குவேன்.
காரியம் தானே பண்ணிட்டா போச்சு.
என்னையா திடீர்னு என் பொண்டாட்டி குரல்ல பேசுற? ஓ, பொண்டாட்டி குரல் இல்லையா, உன் பொண்டாட்டியே நேர்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காயா? அமுதா, அமுதா, நீ எங்க அமுதா?
நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
அது அது வந்து அது வந்து
அது வந்தது இருக்கட்டும், நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது. எப்பா எப்பா, மீனாப்பா சுட்டு திங்கிற, வீட்டுக்கு வாப்பா, அம்மா உன்னையே சுட்டு தின்னுரும். இனிமே இத நீங்க சாப்பிடக்கூடாதுப்பா, நான் தான் சாப்பிடணும்.
பிச்சை எடுக்குமா பெருமாள், இதை புடுங்கி திங்குமா அனுமாருன்ற கதையா? கஷ்டப்பட்டு புடிச்சது இப்படி மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போறானே படுபாவி பயலே.
ஐயோ ஐயோ, வீடு வந்துருச்சா? வீடு வந்துருச்சா?
வீடு வந்தா சொல்லுவாங்க, வாயை மூடிட்டு வாங்க.
ஐயோ, என் உசுறு போகுதே, வீடு வந்துருச்சா?
உங்க அம்மா வாயை மூடிட்டு வர சொல்லுங்க, சும்மா அலறிக்கிட்டு வராம.
அம்மா கம்முன்னு வாங்கம்மா.
ஐயோ அம்மா, முடியலையே.
கோயில வச்சு மகா கிட்ட நிறைய பேசணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு வந்தேன். ஆனா அது எல்லாம் மொத்தமா முடிஞ்சு போச்சு. ச்சே, நம்ம ஆசைப்பட்டது என்னைக்குமே நடக்காது போல.
இன்ன வரைக்கும் நான் நடிச்சதெல்லாம் உண்மைன்னு நம்பிருச்சு இந்த கூட்டம். என் மருமவளே, நீ உன் குடும்பத்தோட சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு வந்தா நான் விட்டுருவேனா? என்னைக்குமே உன் பொழப்பு திண்டாட்டம் தாண்டி. நான் இருக்க வரைக்கும் உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துருவ. விட்ட மாட்டேன்டி, விட்ட மாட்டேன். காலையில வரும்போது குடும்பமே அப்படியே பார்க்கணும், ஜகஜோதியா வந்தாங்க. இப்ப பீசு போட குண்டு பல்பு கிடக்கா மூஞ்செல்லாம் பாரு, ஒவ்வொன்றும் திரு திரு திருடு திருவிழாவில காணாம போனதுங்க மாதிரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.